வணக்கம். அதிமுக பொதுக்குழு வந்து இன்னைக்கு சென்னையில் இருக்கிற ஒரு தனியார் மண்டபத்தில் வந்து நடந்து முடிய பெற்றிருக்கிறது. இந்த பொதுக்குழு ப பற்றிய சில விஷயங்களை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து இந்த பொதுக்குழுவில் வந்து O P S ஆதரவாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. செங்கோட்டையன் கூட அதிமுக வந்து ஒன்றியணும் அப்படின்னு பல கருத்துக்களை கூறியதாகவும், எடப்பாடி பழனிசாமி வந்து இதுக்கு ஒத்துக்கலை அப்படின்ற ரீதியிலும் பொதுக்குழுவில் இந்த பிரச்சனைகள்லாம் வெளியே வரும், பூதாகரமாக பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்னைக்கு நடந்த பொதுக்குழுவில் வந்து பெரிய அளவில் எந்த ஒரு சஞ்சலங்களும் எதுவுமே வரல. அதற்கான காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுக்குழுக்கு அனுமதிக்கப்படும் போதே வந்து இந்தந்த பொதுக்குழு உறுப்பினர் தான் பேச போகிறாங்க அப்படின்னு பக்காவாக வந்து திட்டமிட்டு அந்த பொதுக்குழு நடைபெற்றிருக்காங்க. குறிப்பாக வந்து எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் நடைபெறக்கூடாது, மீடியாவில் எந்த ஒரு தகவலும் கசித்து உருவாக்குறதுக்காக ஒரு சம்பிரதாயத்துக்கு நடக்கிற மாதிரி எல்லா தீர்மானங்களும் அச்சடிக்கப்பட்டு அந்த தீர்மானங்கள்லாம் வந்து வாசிக்கப்பட்டது. அதன் பிறகு பேசிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து பேச பார்த்த கூட எதிரில் உட்கார்ந்த இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் மத்தியில் எந்த ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஆரவாரம் இல்லாததை வந்து நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது கூட பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் வந்து ரொம்ப அமைதியாக தான் இருந்தாங்க. இதுவே செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்க பார்த்து இந்த பொதுக்குழு எப்படி நடைபெறும், அவங்க பேசும்போது எந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் வரும், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தான். இருந்த போதிலும் வந்து கட்சிக்குள்ளே வந்து ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. இந்த சட்டமன்ற தேர்தலையாவது அதிமுக வந்து வெற்றி பெறணும். இந்த முறையும் தோல்வி நம்ம அடைஞ்சிட்டோம்னா இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு அதிமுக தொண்டர்களே வந்து பேசிட்டு போகிறதுல வந்து நம்மளால் பார்க்க முடியுது. பொதுவெளியில் சமூக வலைதளங்களில் கூட அதிமுக இந்த முறை ஜெயிக்கலைன்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை வந்து ஒரு பரிசோதனை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சில ரீதியான பேசுபொருளாக பேசிட்டு வந்தது. மீண்டும் ஈரோடு கிழக்குக்கு வந்து இடைத்தேர்தல் நடைபெறப் போகிறது. அந்த இடை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அதிமுக வந்து போட்டியிடுமா, இல்லை கொங்கு மண்டலத்தில் வந்து அதிமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி, இந்த முறை வந்து போட்டியிடலைன்னா அதிமுக வந்து தன்னுடைய செல்வாக்கை வந்து தொடர்ந்து இழக்க நேரிடும் அப்படின்னு பொதுக்குழுவில் வந்து சில உறுப்பினர்களை வந்து போட்டியிடணும் அப்படின்னு பேசுறதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகள் தெரிவித்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு அளிக்கும் நினைக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.